நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டியாக நாங்கள் நிறுத்துகிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் திமுகவை நோக்கி தான் கேள்விகளை எழுப்புகிறோம். ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வென்றிருக்கிறாங்க. தற்போது நடந்திருக்கிற நிர்வாக சீர்கேடு, கள்ளச்சாராய மரணங்கள், இப்படி நாம் தமிழர் கட்சிக்கு தான் பெரும் வரவேற்பு இருக்குது. ஏன்னா பணம் கொடுக்காம காசு கொடுக்காம எங்கள் கருத்துக்களை மட்டும் சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா கூட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே திரள்றாங்க. நம்ம போகிற இடங்கள்ல கிராமங்கள்ல எல்லாம் ஒரு நாங்கள் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. அதுவும் போக போட்டியிடாத அதிமுக, தேமுதிக போன்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த முறை நாங்கள் உங்களுக்கு நாம் தமிழருக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கிறோம், திமுகவுக்கும் வாக்கு செலுத்துகிற மாதிரி இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வாக்கு செலுத்துகிற மாதிரி. பொதுவாக இன்னைக்கு மக்களை எப்படி மாற்றி வச்சிருக்கோம், ஒரு தேர்தல் அப்படின்னாலே குறைந்தபட்சம் ஒரு நூறுரூவாயாவது கொடுத்துட்டு போவான், ஆரத்தி எடுத்தால் ஐநூறுரூவா கொடுப்பான், ஆரத்தி எடுத்தால் இரநூறுவா கொடுப்பான், ஏதாவது பரிசு பொருள் கொடுப்பாங்க. கூட்டம்னு அரசியல்வாதி உள்ளே வந்தாலே, நம்ம ஊருக்குள்ளே வந்தாலே ஏதாவது காசு கொடுப்பாங்கன்ற மனநிலை மக்கள்கிட்ட வந்து மாற்றப்பட்டிருக்கு. நியாய விலைக்கடைகள், அதாவது வந்து ரேஷன் கடைன்னு சொல்லப்படுகிற ரேஷன் கடைகளுக்கு கூட ரேஷன் கடையே இல்லை பல ஊரில், எல்லாம் தெருவில் வச்சு பொருட்களை விநியோகம் செய்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்படி பல குற்றச்சாட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வென்று போயிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாரு, அப்படி அந்த பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சிருவாருன்னா, அப்போ அடுத்த தேர்தலில் நீங்கள் பேசும்போது நான் இந்த தேர்தலில் நான் வென்றிருக்கிறேன், இதெல்லாம் செஞ்சிருக்கேன்லாம் நீங்கள் ஓட்டு கேட்கணும். ஏன் காசு கொடுத்து ஓட்டு கேட்குறீங்க?
வணக்கம் அண்ணா, மக்களுக்கான அரசியல் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியின் அரசியல் களம் எப்படி இருக்கதா பார்க்குறீங்க?
இப்போ கடந்த தேர்தல்களை விட இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக நான் கருதுறேன். ஏன்னா இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பல தேர்தல்களை சந்திச்சிருக்கிறாங்க. இது முதல் முறையாக வந்து கட்சி வந்து அங்கீகாரம் பெற்றதற்கு பிறகான ஒரு தேர்தல், இடைத்தேர்தல். இந்த போட்டியிலிருந்து அதிமுக விலகி இருக்கிறாங்க. இங்கே இந்த இந்த தொகுதியில் அவங்க போட்டியிடலை. இப்போ திமுக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி என்று மூன்று கட்சிகள், பிரதான கட்சிகள் போட்டியிடுறாங்க. இதில் நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டியாக நாங்கள் நிறுத்துகிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் திமுகவை நோக்கி தான் கேள்விகளை எழுப்புகிறோம். ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வென்றிருக்கிறாங்க. தற்போது நடந்திருக்கிற நிர்வாக சீர்கேடு, கள்ளச்சாராய மரணங்கள், இப்படி இது இப்படி வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஆளுங்கட்சியின் மீது உள்ள எல்லா குற்றச்சாட்டுகளையும் மக்கள் முன்னால் வைத்து நாங்கள் பரப்புரை செய்கிறோம். அது நாங்கள் திமுகவை பொது எதிரியாக கருதுறதுனால நாங்கள் எங்களுக்கும் அவங்களுக்குமான போட்டியாக தான் அதை நிறுத்தி இருக்கிறோம். அதனால் களம் வந்து திமுக, நாம் தமிழர் அப்படி தான் நாங்கள் நின்று சண்டையிடுறோம். அதனால் மக்கள் எப்படி வாக்கு செலுத்துகிறாங்கன்றது வந்து நம்ம போக போக தான் தெரியும். ஆனால் மக்களிடம் ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. ஒரு அங்கீகாரம் பெற்றதுக்கு பிறகாக எல்லா அரசியல் கட்சிகள் மத்தியிலையுமே ஒரு பெரும் வரவேற்பு இருக்குது. அதை நம்ம பார்க்க முடியும்.
மும்முனை போட்டியான நாம் தமிழர் கட்சி, திமுக, பாமக, மக்கள் இந்த மூன்று கட்சியில் எந்தெந்த கட்சியை அதிகம் விரும்புகிறதா நீங்கள் பார்க்குறீங்க? அது எதனால்?
இல்லை, விரும்புறதுன்னு பார்த்தா நாம் தமிழரை தவிர வேற எதையும் விரும்ப மாட்டாங்க. வாக்களிக்கிறதுன்றது ஒன்று இருக்குல்ல, அது வந்து மக்களினுடைய அன்றைய தேவைகள், அன்றைய சூழல், அந்த கால சூழலுக்கு தகுந்தால் போல தான் ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு செலுத்துவாங்க. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவாங்க, பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்துவாங்க, பொது தேர்தல் சட்டமன்ற தேர்தல்னால் அதுக்கு ஒரு வாக்கு செலுத்துவாங்க, இடைத்தேர்தல்னால் அதுக்கு தகுந்த மாதிரி வாக்கு செலுத்துவாங்க. பெரும்பாலும் இடைத்தேர்தல்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், கொடுக்கப்படுகிற பரிசு பொருட்களுக்கும் கொடுக்கப்படுற பணத்துக்கும் தான் நிறைய வாக்குகள் விழுகும். அதிக வாக்குகள் பதிவாயிருக்குன்னா வாங்கியிருக்கிற பொ பரிசு பொருள் அதிகமாக கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா காசு கொடுத்தவன் ஓட்டு போடலையான்னு போய் கேட்பான். அப்போ அதிக வாக்குகள் பதிவாகும். அப்போ அது ஏன் பொது தேர்தலுக்கு ஆக மாட்டேது அப்படின்னா, இடைத்தேர்தலில் வந்து காசு அதிகமாக கொடுக்கப்படும். அதனால் வாங்கினவங்க எல்லாரும் கட்டாயம் வாக்கு செலுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்படுவாங்க. அதனால் கூடுதலாக இருக்கும். இப்போ நாம் தமிழர் இந்த தேர்தலை எப்படி பார்க்குது, மக்கள்கிட்ட எப்படி வரவேற்பு இருக்குன்னு பார்க்குறேன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு தான் பெரும் வரவேற்பு இருக்குது. ஏன்னா பணம் கொடுக்காம காசு கொடுக்காம எங்கள் கருத்துக்களை மட்டும் சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா கூட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே திரள்றாங்க. நம்ம போகிற இடங்கள்ல கிராமங்கள்ல எல்லாம் ஒரு நாங்கள் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. அதுவும் போக போட்டியிடாத அதிமுக, தேமுதிக போன்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த முறை நாங்கள் உங்களுக்கு நாம் தமிழருக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கிறோம், திமுகவுக்கும் வாக்கு செலுத்துகிற மாதிரி இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வாக்கு செலுத்துகிற மாதிரி இல்லை, உங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவோம்னு உறுதி கொடுக்குறாங்க. இப்போ இதை பார்க்கும்போது பெரும் வரவேற்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இருபெரும் கட்சிகளை ஆண் வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் ஒரு பெண் வேட்பாளராக களமிறக்கிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வெற்றி கை கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் பொதுவாகவே பொது இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெண் வேட்பாளர் தான் நிறுத்தும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பார்த்துருப்பீங்க, அதில் பெண் வேட்பாளருக்கு தான் வாய்ப்பு கொடுத்தோம். அதுபோல் பெ பெண் வேட்பாளர்களுக்கு தான் நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னு சொன்னால் எந்த அரசியல் கட்சியும் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் வந்து பெண் வேட்பாளரை அறிவிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம மாற்றுன்னு சொல்கிற நாம் தமிழர் கட்சி ஒரு பெண் வேட்பாளர் நிறுத்துவது என்னன்னா, இதிலிருந்து தான் மாற்றம் நம்ம தொடங்க வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு இடைத்தேர்தலில் கூட ஒரு பெண் வேட்பாளருக்கு வா வாய்ப்பு கொடுக்கலன்னா அப்புறம் யா எதில் போய் யாருக்கு யாருமே கொடுக்கப்படாததை வந்து நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதனால் எல்லா இடைத்தேர்தல்களையும் பெண் வேட்பாளர்களை தான் நாங்கள் நிறுத்துவோம். அவங்க பலம் பொருந்திய மிக மிக முக்கியமான வேட்பாளராக இருந்தாலும் கூட நாங்கள் பெண் வேட்பாளரை தான் நிறுத்துவோம். நாங்கள் பொ தொடர்ச்சியாக அந்த இடைத்தேர்தல்களில் பெண் வேட்பாளர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்குறோம். அதன் அடிப்படையில் பெண் வேட்பாளரை தொடர்ச்சியாக நிற்பது நிறுத்துவது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கையில் ஒன்றாக இருக்குது தேர்தல் நடைமுறையில். அப்போ அந்த வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பெண்களுக்கு கொடுக்குது. அப்படி தான் தங்கை அபிநயாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. மற்றபடி இதில் வேற ஒன்றும் இதெல்லாம் இல்லை. தொடர்ச்சியாக அண்ணா வந்து பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, குறிப்பாக வந்து ஐம்பது சதவீதம் பெண்கள் ஆணும் பெண்ணும் சமம்ன்ற அடிப்படையில் எல்லா பொது தேர்தல்கள்லையுமே சரிபாதி இடங்களை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பெண்களுக்கு முதன்மையான ஒரு இடத்த கொடுக்கணுன்றதுனால பொது அவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க பிரதான கட்சிகள், நம்ம கொடுத்து அதை வந்து நம்ம நிலைநிறுத்தணுன்றதுக்காக தான் பெண் வேட்பாளர்.
க களத்தில் நாம் தமிழர் கட்சி வாக்கு சேகரிக்கும் போது மக்களோட அந்த வரவேற்பு எந்த அளவு இருக்குது?
மக்கள் வரவேற்பு தான். பொதுவாக வந்து மக்கள் கூட்டமாக இப்படி ஆட்களை பார்க்கும்போது முதல்ல வந்து அது குறிப்பாக பாமர ஜனங்களாக இருக்கிற படிப்பறிவு இல்லாத மக்கள், அது நடுத்தர ஏழை மக்கள், குறிப்பாக உள்ள ஒரு அரசியல் கட்சி வந்துட்டாலே காசு கொடுப்பாங்க, காசு கொடுக்குறதுக்கு தான் வர்றாங்கன்ற ஒரு மனநிலை இருக்குது. உள்ளே போனவொடனே எவ்வளோ காசு கொடுப்பீங்க, எங்கேருந்து வர்றீங்கன்னு கேட்குறாங்க. அதை நம்ம பேசினதுக்கு பிறகு ஓ நீங்களா, அப்போ நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்ற மனநிலை அவங்களுக்கு வந்துடுது. அப்போ பொதுவாக இன்னைக்கு மக்களை எப்படி மாற்றி வச்சுருக்கோம், ஒரு தேர்தல் அப்படின்னாலே குறைந்தபட்சம் ஒரு நூறுரூவாயாவது கொடுத்துட்டு போவான். ஆராத்தி எடுத்தால் ஐநூறுரூவா கொடுப்பான், ஆரத்தி எடுத்தால் இரநூறுவா கொடுப்பான், ஏதாவது பரிசு பொருள் கொடுப்பாங்க. கூட்டம்னு அரசியல்வாதி உள்ளே வந்தாலே, நம்ம ஊருக்குள்ளே வந்தாலே ஏதாவது காசு கொடுப்பாங்கன்ற மனநிலை மக்கள்கிட்ட வந்து மாற்றப்பட்டிருக்கு. இந்த க கடைசி இந்த ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளில் அது மாற்றப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வந்து விடுதலை பெற்றதுக்கு பிறகாக காங்கிரஸ் கட்சியில் இருந்த பெரிய பெரிய எஜமானர்களே அன்னைக்கு இருந்த தகுதிக்கு தகுந்தாற் போல் வந்து இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லி அப்போ அதை வந்து தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும் பேசியிருக்கிறாரு, அம்பேத்கரும் பேசியிருக்கிறாரு. இப்படி அன்னைக்கு இது இப்போ தளத்தில் அரசியல் செய்து கொண்டிருந்த எல்லோருமே அதை பேசியிருக்காங்க. வாக்குக்கு பணம் கொடுக்குது காங்கிரஸ், வாக்குக்கு பணம் கொடுக்குது காங்கிரஸ்னு. அப்போ அந்த நிலை இன்னைக்கு வரைக்கும் தொடருது. காங்கிரஸ் விட்டுருச்சு, இப்போ கா திமுக கொடுக்குது, இப்போ திமுக பிறகு அண்ணா திமுக கொடுக்குது. இப்படி இந்த மூன்று கட்சிகளுமே தொடர்ச்சியாக பணம் யார் ஆளும் வர்க்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்க தங்களுக்கு வந்து இடைத்தேர்தலை வந்து ஒரு பெரிய மான பிரச்சனையாக பார்க்குறாங்க. தன்னுடைய கொள்கை சொல்லி ஓட்டு கேட்பதை விட தான் எவ்வளோ ஓட்டு வாங்குற, மக்கள் எங்கள் மேலே எந்த அதிருப்தியும் இல்லாமல் இருக்காங்க, எங்கள் ஆட்சிக்கு நல்லாட்சி விருது கொடுக்குறாங்கன்றதை நிரூபிப்பதற்கான ஒரு தேர்தலாக அவங்க பார்க்கறதுனால பணம் பெ பெரும் பொருளாதாரத்தை செலவு செய்கிறதுனால மக்களுக்கு வந்து பணத்தை வந்து ஒரு பிரதான பொருளாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. அந்த வரவேற்பு தான் அவங்கள்ட்ட இருக்குதே தவிர, நாங்கள் போனோடனே எங்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்குதுன்னா, நாங்கள் பேசுகிற கருத்துக்களை உள்வாங்கி கேட்குறாங்க. நாங்கள் இது வந்து மக்களுக்கு வகுப்பெடுக்கிற ஒரு பாடத்தின் களமாக, எங்களுடைய அரசியலை பரப்புவதற்கான ஒரு பரப்புரை களமாக இதை நாங்கள் பார்க்குறோம். இப்போ மற்ற நேரங்களில் ஒரே தொகுதியில் வந்து ஒரு இருபது நாள் இருந்து எங்கள் கருத்தை பரப்புறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ இடைத்தேர்தலின் போது அந்த கருத்தை பரப்புவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு பார்க்குறோம்.
இப்போ இருபெரும் கட்சிகளும் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகளாக திமுக ஆளுங்கட்சியாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இதில் இப்போ மக்களோட துயரங்களாக அவங்க என்னென்ன உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள்கிட்ட நீங்கள் கேட்குறப்ப முன்வைக்கிறாங்க, அதை நாம் தமிழர் கட்சி அவங்க வெற்றி பெற்று வந்தால் அதை எப்படி அதை சரி செய்வீங்க?
குறிப்பாக அவங்க வைக்கிறது வந்து சாலை வசதி. பெரும்பாலும் நம்ம எந்த கிராமங்களுக்கு போனாலும் மாநில சாலைகள் வந்து மிகச்சரியாக இருக்குது. மாநில சாலைன்னா உங்களுக்கு தெரியும், மாநில முக்கிய பிரதான நெடுஞ்சாலைகளாக இருக்கிற எல்லா சாலைகளுமே மிகச்சரியாக இருக்குது.
ஆமாம்.
குறுவட்டு சாலைகள், அதாவது கிராமப்புறங்களுக்கு செய்கிற எந்த குறுவட்டு சாலையுமே சரியில்லை. அதுவும் போக கிராமங்கள் வரைக்கும் ஒரு சாலை சரியிருந்தாலும் கா கிராமங்களுக்கு உள்ள உட்சாலைகள் இருக்கும்ல, அது இன்னும் ரொம்ப படு கேவலமாக இருக்குது. இன்னும் இந்த இப்போ பாருங்கள், இப்போ நம்ம நின்று பேசியிருக்க இந்த பகுதியிலே பார்த்தீங்கன்னா மண் சாலை இருக்குது. மண் சாலையெல்லாம் பல இடங்கள்ல அழிக்கப்பட்டிருக்கு.
தார் சாலைகளாக உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனால் இன்னமும் இந்த பகுதியில் பாருங்கள், மாட்டு வண்டி ஒத்தையடி பாதை போகிற மாதிரியே அந்த பாதையிலேயே தான் மக்கள் போய் கொண்டு இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அப்படியான ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இப்போ நமக்கு அதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த அறுபது ஆண்டுகள் இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியுது. அப்புறம் மக்கள் வைக்கிற கோரிக்கை பிரதானமாக வந்து இந்த டாஸ்மாக் கடையை மூடணுன்ற கோரிக்கையை நிறைய மக்கள் வைக்கிறாங்க. பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் வைக்கிறாங்க. இந்த சாலை வசதி போட்டு கொடுக்கறதும் டாஸ்மாக் கடையை மூடுவதும் என்பது வந்து மக்களில் போராட்டத்தின் மூலமாகவே மூடிட முடியும். அதிகாரம் பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வரும்போது அது அது குறித்து சட்டமன்றத்தில் நம்ம கேள்வி எழுப்ப முடியும், என் தொகுதியினுடைய நிலைமையை பற்றி பேச முடியும், மக்கள் மன்றத்தில் பேச முடியும். சட்டமன்றத்தில் பேசுவது போல் சட்டமன்றத்தில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை வந்து மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்த முடியும். மக்களை திரட்டி போராட முடியும். மக்களோடு போய் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு போராட்டத்தில் முன்னெடுத்தால் அது வந்து தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய செய்தியாக்கப்படும். மக்களின் கோரிக்கைக்காக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நிற்கிறார் என்பதே வந்து பெரிய விவாத பொருளாக மாற்றப்படும். அப்படி நடக்கும் பட்சத்தில் கட்டாயம் வந்து ஒவ்வொரு விடயத்தையும் அவங்க வந்து மாற்றி கொடுப்பாங்க. அரசு வந்து குறிப்பாக நாம் தமிழர் கட்சி பெறுகிற வாக்குகளை வச்சே இந்த தொகுதியினுடைய முக்கிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கப்படும் நான் கருதுறேன். இங்கே செலுத்தப்படுகிற நாம் தமிழர் கட்சிக்கு வா செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் எதிர்த்தரப்பில் உள்ள திமுகவுக்கு வந்து அச்சத்தை ஏற்படுத்தும். ஏன்னா மக்கள் அந்த கோபத்தின் வெளிப்பாட்டில் தான் இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறாங்க அப்படின்றதுனால. அப்போ இந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் பெரும்பாலும் என்னென்ன சிக்கல் இருக்குதோ அதெல்லாம் தீர்த்து வைக்கப்படும். நாங்கள் பரப்புரையின் போது பார்த்தோம், நியாய விலைக்கடைகள், அதாவது வந்து ரேஷன் கடைன்னு சொல்லப்படுகிற ரேஷன் கடைகளுக்கு கூட ரேஷன் கடையே இல்லை பல ஊரில், எல்லாம் தெருவில் வச்சு பொருட்களை விநியோகம் செய்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்படி பல குற்றச்சாட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் வந்து ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க வந்து நிறைவேற்றிருக்கலாம், அந்த வார்டு கவுன்சிலரே நிறைவேற்றிருக்கலாம், ஊராட்சி மன்ற தலைவரே நிறைவேற்றலாம். இப்போ வருகின்ற ஃபண்டை வந்து ஒழுங்காக முறையாக செலவு செஞ்சு அவங்களால செய்ய முடியும். ஏன்னா அவர்களுக்கு நோக்கம் இல்லை. அப்போ அதே போல் இன்றைக்கி வந்து அன்னியூர் சிவா அவர்கள் இங்கே நிற்கிறாங்கன்னா, அவங்க நான் ஆளுங்கட்சியில் நிற்கிறேன், நான் அதனால் வந்து நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தேர்தலில் ஒரு வேளை வந்து திமுகவே வென்றாலும் நம்ம திருப்பி இருபத்தாறு தேர்தலில் பார்க்க வரும்போது இந்த ஊர் இப்படி தான் இருக்கும், நம்ம பார்க்க தான் போகிறோம். அதையும் மக்கள்கிட்ட திரும்ப எடுத்து தான் சொல்லுவோம். நாங்கள் போன தடவை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ போன முறை நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வந்து வேலை செய்யும் போது எப்படி இருந்துச்சு விக்கிரவாண்டி, அதுலேருந்து ஒரு படி கூட மேலே உயரலை. ஏதாவது உயர்ந்திருக்கணும்ல. போன இடைத்தேர்தலில் இப்படி வென்றிருக்கிறாங்க, இவ்வளோ வாக்கு செலுத்திருக்கிறாங்க மக்கள். அப்போ இந்த இடைத்தேர்தலுக்கு வரும்போது வேற ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கணும். அப்படி ஒரு மாற்றத்தையும் நம்ம பார்க்க முடியல. காசு கொடுக்கறது வேணா கூடியிருக்குமே தவிர மாற்றம்ன்றது வேற எந்த இடத்துலையுமே வந்து இந்த ஆளும் தரப்பு வந்து செய்து கொடுக்கலன்னு தான் பார்க்குறோம். இந்த குற்றச்சாட்டுகளை தான் மக்கள் நம்மள்ட்ட தொடர்ச்சியாக வைக்கிறாங்க.
ஒரு குறிப்பிட்ட இரண்டு சமூகங்கள் அடர்த்தியாக இருக்கிற அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் சாதியை துறந்து ஒரு தமிழராக மக்கள் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுப்பாங்களா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல உங்களுக்கு. நாங்கள் வந்து சாதி பார்த்து நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தீட்டுன்னு தான் பேசுகிறோம். நீ என்னை சாதி, நான் இந்த சாதி, அதுக்காக நான் ஓட்டு போடுறேன், நான் உன் சொந்தக்காரன், அதுக்காக ஓட்டு போடுறேன்னு நீங்கள் நினச்சி ஒரு வாக்கு செலுத்துனீங்கன்னா அந்த வாக்கு வேணாம். முத்துப்பாண்டி சரியானவர், அபிநயா சரியானால், seeman சரியானால், நாம் தமிழர் கட்சி சரியான கட்சி, இந்த கட்சி வந்தால் நமக்கான நன்மையை பயக்கும் அப்படின்றத நோக்கத்தோடு நீங்கள் வாக்கு செலுத்துனீங்கன்னா தான் அந்த வாக்கு சரியான வாக்காக நான் பார்க்குறேன். ஏன்னா நான் எந்த என்னோட சொந்த சமூக மக்கள் மட்டும் வாக்கு செலுத்தி நான் வெல்ல முடியாது. எல்லா தரப்பட்ட மக்களும் வாக்கு செலுத்தினா தான் நான் வெல்ல முடியும். அப்போ எல்லா தரப்பட்ட மக்களுக்குமான சட்டமன்ற உறுப்பினராக நான் இருந்தால் தான் அந்த மக்களின் கோரிக்கைகள், மக்களின் பிரச்சனையில ஒரு பக்கம் ஒரு சாராராக நிற்காம எல்லா மக்களுக்குமான எல்லா வாக்காளர்களுக்குமான சட்டமன்ற உறுப்பினராக நான் இருப்பேன். இப்போ என்னை ஒரு சாதி மட்டும் வாக்கு செலுத்தி வெல்ல வச்சிருச்சுன்னா அந்த சாதி என்ன சொல்லும்னா, நான் எனக்காக தான் நீ வென்று போயிருக்க, அப்போ எனக்கு மட்டும் நில்லுன்னு சொல்லும், அடுத்த மக்களுக்கு நிற்காதுன்னு சொல்லும். அப்போ அது என்ன ஆகும்னா மக்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்றோம்னா, சாதியை வந்து பிரதானப்படுத்தி நிற்கிற எந்த வாக்குகளும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வென்று வந்தால் உங்களினுடைய சிக்கலை தீர்ப்போம், உங்களுடைய கோரிக்கைகளை மக்க கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் உழைப்போம், நாங்கள் உழைப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. சாதியை பார்த்து தயவு செய்து வாக்கு செலுத்தாதீங்க. அது மக்கள்கிட்ட மிக பிரதானமாக பேசப்பட வேண்டிய ஒரு விவாதமாக நான் பார்க்கிறேன்.
நெடுங்காலமாக இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், அப்படி ஜெயிச்சாதான் அது மக்களுக்கான நலத்திட்டங்களை வந்து சென்றடையும் அப்படின்னு ஒரு பொது புத்தி உருவாக்கப்பட்டிருக்கு இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகாலம். அப்படி தான் விளம்பரமும் செய்யப்படுது. இப்போ இப்படி இருக்கும்போது அதை நீங்கள் எப்படி தகர்ப்பீங்க அந்த மாதிரி ஒரு பொது புத்தியை?
இல்லை, அதை வந்து நம்ம பரப்புரையின் மூலமாக தான் அந்த மக்கள், அதாவது அந்த மக்கள்கிட்ட நம்ம தெளிவு பெற வைப்பதன் மூலமாக தான் அதை நம்ம செய்ய முடியும். இப்போ இந்த இந்த சட்டமன்ற தொகுதியில் திமுக வென்றுச்சுன்னா இங்கே இருக்கிற எல்லா கோரிக்கையும் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிறைவேற்றி கொடுத்துருவாருன்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? ஏதாவது ஒரு உத்தரவாதம் சொல்லுங்கள். இது வரைக்கும் இடைத்தேர்தலில் வென்றிருக்கு, பல இடைத்தேர்தல்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அப்படி நடந்த இடைத்தேர்தலில் வென்ற எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த தொகுதியினுடைய பிரச்சனையை பூரா தீர்த்து வச்சுட்டாங்களா? அந்த கேள்வி இருக்குல்ல. அப்போ நீ ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வென்று போயிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாரு, அப்படி அந்த பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சிருவாருன்னா, அப்போ அடுத்த தேர்தலில் நீங்கள் பேசும்போது நான் இந்த தேர்தலில் நான் வென்றிருக்கிறேன், இதெல்லாம் செஞ்சிருக்கேன்லாம் நீங்கள் ஓட்டு கேட்கணும். ஏன் காசு கொடுத்து ஓட்டு கேட்குறீங்க? போன சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலில் போட்டிட்டாங்க, அப்போ நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம்ல நீங்கள் சொல்லி வாக்கு கேட்கணும். ஆளுங்கட்சியில் நீங்கள் வென்றுறீங்கன்னா அப்போ நீங்கள் அடுத்த தடவை என்ன சொல்லுவீங்க? நாங்கள் வென்றிருக்கோம், வென்றதுக்கு பிறகு இந்த இடைத்தேர்தலில் வென்ற அன்னியூர் சிவா அவர்கள் இந்த ரெண்டு ஆண்டுகளில் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி வாக்கு கேட்பீங்களா? காசு கொடுத்து வாக்கு கேட்பீங்களா? அப்போ நீங்கள் பொது புத்தியில் வந்து நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் வந்து வென்று வந்தால் தான் அதற்கான இதை செஞ்சு கொடுப்பாங்கன்றதே வந்து நம்ம ஏற்க முடியாத ஒன்றாக இருக்குது.
நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற கொள்கைகள் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்களே, அதற்கு உங்கள் பதில் என்ன?
இல்லை, சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றதை தாண்டி தேவையா தேவையில்லையான்றதை தான் நமக்கு பிரதான கேள்வியாக நம்ம வைக்கிறோம். அதாவது வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சி தேவையா தேவையில்லையா, மக்களின் பிரச்சனைகளை பேசுவதற்கு ஒரு அரசியல் கட்சி வேண்டுமா வேண்டாமா? அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது மக்களுக்கு பிரச்சனை, விவசாய நிலையத்தை வந்து சிப்காட்டுக்கு எடுக்கிறாங்கன்னா உடனே ஓடி வந்து நீங்கள் எங்களுக்காக பேசுங்க, எங்களுக்காக போராடுங்க, எங்களுக்காக அறிக்கை கொடுங்க, எங்களுக்காக மேடைகளில் பேசுங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ நேற்று கூட நம்ம மேடைகளில் வந்து கல் இறக்குவதற்கு அனுமதி வாங்கி கொடுங்கன்னு நம்ம குறிப்பாக அந்த கல் இறக்கும் ப கல் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் வந்து நம்மக்கிட்ட பிரதான கோரிக்கையாக வச்சாங்க. அப்படி நீங்கள் திமுக அண்ணா திமுக கிட்ட போய் கோரிக்கையாக வச்சு அதை பொது மேடையில் ஏறி பேசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா? இல்லை அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன்னு சொல்லுவாங்களான்னு சொல்ல மாட்டாங்க. அப்போது அப்படி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பேசுவதற்கு ஒரு அரசியல் கட்சி தேவையா தேவையில்லையா? இந்த சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றதை தாண்டி தேவையா தேவையில்லையான்றதான் பார்க்கணும். அப்படி தேவையான்னு கேட்டோம்னா கட்டாயம் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி தேவை. இங்கே மொழி, இனம், மக்களினுடைய மண் உரிமை, இப்படி நிலம் சார்ந்து எதை எதை பேசுகிறதா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேறு யாரும் இன்னைக்கு பேசுவதற்கு ஆள் இல்லை. அப்போ அது தேவையான்றதை தான் நம்ம பார்க்கணும். சாத்தியம்ன்றதுலேருந்து தேவைன்றத அடிப்படையில் பார்த்தா தான் ஒரு ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்குன்றதை நம்ம முடிவு செய்ய முடியும். இது மக்களினுடைய பொது புத்தியிலிருந்தே மாற வேண்டும். சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றதை, வெற்றி தான் சாத்தியமான, வெற்றி பெற்றவர்கள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும்னா அப்போ ஆளுங்கட்சியை தவிர மற்ற வென்று வர்ற கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சியும் கலைச்சி விட்டுறதா? அப்படி கிடையாது. எல்லா கட்சிகளுக்குமான தேவை இங்கே இருக்கும்போது அந்தந்த கட்சிகள் அவங்க வைக்கிற முழக்கங்கள், அவர்கள் வைக்கிற கோரிக்கைகள், அவர்கள் வைக்கிற கருத்துக்கள் மக்களிடம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுதா ஏற்ப ஏற்றுக்கொள்ளப்படுதில்லையான்றதை தாண்டி அந்த கட்சி பேசுகிற அரசியல் தேவையா தேவையில்லையான்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஒரு பக்கம் ஆளுங்கட்சியோட படைபலம் பணபலம் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதிய பின்பலம் கொண்ட கட்சி. இதுக்கு நடுவில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது நினைக்கிறீங்களா?
இல்லை, வெற்றின்றது வந்து நீங்கள் இப்படி பார்க்கணும், யாருமே வெல்லவே முடியாத படை என்று ஒன்றே கிடையாது இந்த உலகத்தில். இந்த படையை வந்து வெல்லவே முடியாதுன்னு அப்படி இருக்கா? அப்படி கிடையாது. நம்ம எல்லாருக்கும் இருக்க இடைத்தேர்தலில் வந்து பொதுவாக ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து முதல் முதல்ல போட்டியிட்ட இடைத்தேர்தலில் வந்து அன்னைக்கு பிரதான கட்சியாக, அதுவும் குறிப்பாக ஆளுங்கட்சியாக இருந்த திமுக தோற்று தோற்கடிக்கப்பட்டிருக்கு. இந்த மண்ணில் காமராஜர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த மண்ணில் ஜெயலலிதா நான்கு இடங்களில் போட்டியிட்ட ஜெயலலிதா அவர்கள் தோற்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் தோல்வி முகமே பார்க்காததுன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. நீங்கள் இந்த தேர்தலிலே பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் எண்ணிக்கையில் பின்னடைவில் வந்தார். நீங்கள் தொட தொடங்கும் போது, வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் போது பின்னடைவுன்னு தான் காமிச்சிச்சு. அப்படி நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட மத்திய மந்திரிகள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாங்க. போன தேர்தலில் போன தேர்தலுக்கு முந்தின தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியல. அப்போ இப்படியான இதெல்லாம் வந்து வெற்றி தோல்வி என்பது வந்து ஒருத்தருக்கே நிலையானது. இவங்க வெற்றி ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க, இவங்க தோத்துக்கிட்டே வருவாங்கலாம் சொல்ல முடியாது. நம்மளுடைய இலக்கு வெற்றி, அதற்காக உழைக்கிறோம். மக்கள் எப்படி வாக்கு செலுத்துறாங்க? இப்போ தோல்வி அடைஞ்சால் நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா இல்லை, மக்கள் தோற்று போயிட்டாங்க. மக்கள் நாங்கள் வைக்கிற கருத்து கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் பணத்திற்கு வாக்களித்தார்கள் என்றால் அவர்கள் தோற்று போனார்கள். ஒருவேளை சாதியை பார்த்து வாக்கு செலுத்தினா அவர்கள் தோற்று போனார்கள், நாங்கள் தோற்று போல. நாங்கள் இறுதி இலக்கு வரைக்கும், எங்களுடைய வெற்றி இலக்கு வரைக்கும் போராடி கொண்டு தான் இருப்போம், பேசி கொண்டு தான் இருப்போம், வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டு தான் இருப்போம். நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எங்களை நாற்பது தொகுதியிலையும் தோக்கடிச்சிங்க, நாங்கன்னா துவண்டா போயிட்டோம். மக்கள்கிட்ட நாங்கள் எங்கள் கருத்தை வச்சோம், மக்கள் எங்களை ஏற்கலை. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்று அனுப்புனாங்க.
சரி, நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வென்று போய் போன முறை முப்பத்தி ஒன்பது பேர் வென்று போன மாதிரி இந்த தடவை நாற்பது பேர் வென்று போயிருக்காங்க. என்னதான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம் இந்த ஐந்து ஆண்டுகள்ல. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வென்று போயிருந்தால் இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் இவருடைய உரை மிகச் சிறப்பாக இருந்துச்சு, மதுவா மைத்ராவின் உரை சிறப்பாக இருந்துச்சு, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உரை சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம பல உரைகளை கேட்குறோம்ல. அதுபோல் இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரையை கேட்போம், என்னதான் பேசுகிறாங்க நாடாளுமன்றத்தில் போய். இதே இது அப்போ இந்தியா முழுமைக்கும் மதுவா மைத்ரா பேசப்படும் பொருளாக இருப்பது போல நாம் தமிழர் கட்சி வென்று போயிருந்தால் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரினுடைய உரையுமே அப்படிதான் இருந்திருக்கும். பொன்னத்து பொன்னெழுத்துக்களாக பொறிக்கப்படுகின்ற உரையாகத்தான் இருந்திருக்கும். அப்படியான ஒரு வாய்ப்பை மக்கள் இழந்திருக்காங்க. நாங்கள் இல்லை, நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேச முடியல, சட்டமன்றத்தில் பேச முடியலனாலும் பொது வெளியில மக்கள்கிட்ட மக்கள் மன்றத்தில் பேசி கொண்டு தான் இருக்கிறோம். அதை விட மிகப்பெரிய மன்றமாக வந்து நாங்கள் மக்கள் மன்றத்தை பார்க்கிறோம். என்னைக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் கட்டாயம் பேசுவோம்.
நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ந்து களத்தில் பார்க்க முடியுது. அது போக அன்னைக்கு மாலையே ஒவ்வொரு ஊர்லேயும் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. ஆனால் மற்ற கட்சிகளை இது போல் தொடர்ந்து களத்தில் பார்க்க முடியல, ஏன்?
இல்லை, இப்போ திமுக வந்து ஒரு பகுதினா அந்த பகுதியை ஆக்கிரமித்து உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு பகுதியில் ஆயிரம் வாக்கு இருக்குது, ரெண்டாயிரம் வாக்கு இருக்குன்னா அதுக்குள்ளேயே ஒரு நாலு இடங்கள்ல வந்து அவங்க கிளை அமைப்பது போல் நாலு இடங்கள்ல பந்தல் போட்டு உட்காந்து மக்கள்கிட்ட தன்னுடைய பந்தலுக்குள்ளே உட்கார வச்சு அவங்க அதை அவங்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நேரடியாக குறிப்பாக அந்த சமூக மக்கள் எங்கே பகுதியில் அடர்த்தியாக இருக்கிறாங்களோ அந்த பகுதிகளுக்குள்ளே போய் அவங்க பரப்புரை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நமக்கு நல்லா தெரியுது. குறிப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பரப்புரை செய்கிறாங்க, ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் பரப்புரை செய்கிறாங்க, சௌமியா ராமதாஸ் அன்புமணி அவர்களும் பரப்புரை செய்கிறாங்க. நான் மூணு பேருமே பரப்புரை செய்கிறத நான் பார்க்குறேன். சமூக வலைதளங்கள்லேயே அவங்க பேசுகிறதெல்லாம் செய்திகளாக வெளியில் வருது, அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்து நாம் தமிழர் கட்சி பிரதான கட்சியாக இருக்கிற எதிர்கட்சியாக இயங்கி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி எல்லா இடங்கள்லையும் எந்த மக்களையும் தவிர்த்து விடக்கூடாதுன்னு எல்லா மக்களையும் சந்தித்து துண்டறிக்கை கொடுக்குறோம். அந்த மக்கள்கிட்ட இருந்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஊரில் நிற்கிற மக்கள் தொகைக்கு அடிப்படையில் பேசுகிறோம். அதுக்கப்புறம் பொதுக்கூட்டம் பேசுகிறோம். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் மக்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக காரர்கள் வாகனங்களில் போகிறதும் வர்றதும் பார்க்க முடியுது. பொதுவெளியில் அவங்க வாக்கு கேட்டு போகிறது வந்து நாங்கள் இப்போ வரைக்கும் பார்க்கல. ஒருவேளை அவர்களுக்கு தேவையான பகுதிகளில் வேட்பாளர் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. பொதுக்கூட்டங்களை எங்கேயுமே நடத்தலை திமுக, நம்ம பார்க்கும்போது தெரியுது. பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். அவங்க எங்கேயும் பொதுக்கூட்டம் நடத்தலைன்னு நான் பார்க்குறேன்.
ஆங்காங்கே பணம் பட்டுவாடா செய்கிறதா தகவல் வருது. தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையத்தை நம்ம எப்பவுமே வந்து நகைச்சுவை மன்றமாக தான் பார்க்குறோம். அது வந்து ஒரு தேர்தல் ஆணையன்றது ஒரு ஆகாத ஒரு தேர்தல் ஆணையம்னு வச்சுக்கோங்க. தேர்தல் ஆணையத்துக்கு பல சட்டத்திட்டங்கள் வச்சுருக்கோம். அந்த சட்டத்திட்டத்தை எதையுமே நடைமுறைப்படுத்தாது. அப்படி தேர்தலையும் நடத்தி காட்டாது. அது வந்து சும்மா என்னத்தையே கடமைக்கு நடத்துகிற தேர்தலாக தான் அது இயங்கும். நம்ம பார்க்கும்போது அது ஒரு கேலி கூத்தான ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சற்று முன் பார்த்தீங்கன்னா புடவைகள் வந்து திமுக காரர்கள் கொடுக்க போயிருக்கிறாங்க. அந்த புடவைகளை வந்து ஒரு ஐநூறு புடவைகளை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் வந்து கைப்பற்றி தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் கொடுத்து பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
காசோடையே பிடிபட்டா கூட என்ன நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கோடி ரூபா பணம் பிடிபட்டுச்சுன்னு சொன்னாங்க, என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து நாலு கோடி ரூபா பணம் கொண்டு போனாருன்னு சொல்லி சொன்னாங்க. நயினார் நாகேந்திரன் மேல நடக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கோம், அங்கே மாற்றிருக்கோம், இங்கே மாற்றிருக்கோம்னு சொல்கிறாங்களே தவிர என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்குகள்லாம் வந்து ஒருத்தன் அவன் ப பதவிக்கு வந்து பதவியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் அந்த வழக்கில் தீர்ப்பே சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த சட்டத்திட்டங்களையெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது, அதெல்லாம் மாற்றணும். எங்களுடைய கருத்தின்படி வந்து இடைத்தேர்தல்ன்றதே தேவையில்லாத ஒன்றாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா எங்களுடைய ஆட்சி வரைவிலே கொடுத்துருக்குறோம், நாங்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறோம். அப்போ இடைத்தேர்தல் என்பது தேவையற்ற ஒன்று, அதற்காக செலவு செய்கிற பொருளாதாரம் தேவையற்றதுன்னு நாங்கள் பரப்புரை செய்கிறோம். நாங்கள் எங்களுடைய ஆட்சி வரைவிலே கொடுத்துருக்கோம். ஒருவேளை ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கட்டுமே, அவர் ஒருவேளை காலமாயிட்டாரு, இல்லை அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண வேண்டிய தேவை இருக்குது, இல்லை அப்படி ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல ஒருத்தர் வந்திருப்பார்ல, நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்து வந்து ஒருத்தர் திமுக காரர் வந்திருக்காரு, இல்லை அண்ணா திமுக காரர் வந்திருக்காரு, யார் அவர் ரெண்டாவது இடத்துல வந்திருக்காரு அவரை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கிரணும் அந்த இடத்துல. ஒருவேளை பாராளுமன்றத்துல பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னா அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு அடுத்தபடியா யார் வென்று வந்திருக்கிறாங்களோ, அதாவது ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா அவருக்கும் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்களா மக்கள். இப்போ இவங்களுக்கு ஒரு எழுபதனாயிரம் வாக்கு போட்டிருக்காங்கன்னா அவருக்கு குறைஞ்ச நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாக்கு போட்டிருப்பாங்க. அப்போ ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்களோ அந்த பிரதான ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கோ அந்த கட்சிக்கான சட்டமன்ற உறுப்பினர் போட்டியிட்டவருக்கு நீங்கள் வந்து வாய்ப்பை கொடுங்க. அப்போ இடைத்தேர்தல் தேவையற்றது, அவசியமற்றது, இவ்வளவு நேரம் தேவையற்றது, மக்களின் உழைப்பு தேவையற்றது, பொருளாதாரம் தேவையற்றது, மக்களினுடைய வரிப்பணம் தேவையற்றதுன்றதை நாங்கள் முன்வைக்கிறோம். மாற்றுன்றது மற்றதெல்லாம் வச்சா கூட இதுலையும் நான் எங்களுடைய மாற்றை நாங்கள் முன்வைக்கிறோம். அதையெல்லாம் மாற்றணுன்றது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம்.
இந்த தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு ஒம்பது அமைச்சர்களை வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க. அப்போ அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் விதிப்படி இது வந்து சரியா அமைச்சர்கள் வந்து களத்தில் வந்து போட்டு கேட்கறது?
இல்லை, அது சரியில்லை தான். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து அதாவது வந்து தேசிய கொடி, அந்த அமைச்சர்களின் காரில் உள்ள தேசிய கொடியை இறக்கியிருப்பாங்க. முன்னாடி வச்சிருக்கிற அந்த பின்னாடி இருக்கிற தமிழ்நாடு அரசுன்னு இருக்குல்ல, அந்த சிம்பிள் போட்டிருக்கிற வண்டியை பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க சொந்த வாகனத்தை பயன்படுத்திக்கிறாங்க. கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இப்போ அமைச்சராக வரல, திமுக கட்சிக்காரராக வந்திருக்கிறேன், நான் மாவட்ட செயலாளராக வந்திருக்கேன், துணை பொதுச் செயலாளராக வந்திருக்கிறேன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது? உங்களுக்கு நேரடியாக அமைச்சர்னா சைரன் வைக்கணும், அவங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கணும், இதெல்லாம் இல்லாமல் அவர்கள் சாதாரண திமுக கட்சிக்காரராக நான் வந்திருக்கிறேன், என் கட்சி நிற்கிது, அப்புறம் நான் வேலை செய்ய மாட்டேனான்னு கேட்பாங்க. அதன் அடிப்படையில் தான் அவங்க தப்பித்துக் கொள்கிறாங்க. இது வந்து இப்போ அண்ணா திமுகனாலும் அதான் நிலைமை, திமுகனாலும் அதான் நிலைமை. அப்போ அவர்கள்ட்ட அந்த மாதிரியான இது இல்லை. இதெல்லாம் மாற்றணும்னா இப்போ தோக்கடிக்கட்டுமே மக்கள். நான் தான் சொல்கிறேன், நான் ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட நான் அந்த இடத்துல நான் தோற்கடிக்கப்பட்டாதான் மக்கள் என் மேலே வெறுப்பில் இருக்கிறான்னா உண்மையிலேயே என் சட்டமன்ற உறுப்பினர் சரியாக வேலை செஞ்சிருக்கானான்றதை நான் எதை வச்சு நான் கணக்கிடுவேன்? மக்கள் என் மேலே சரியான நம்பிக்கை வச்சுருந்தாங்கன்னா நான் போய் பரப்புரையே செய்ய தேவையில்லை, எனக்கு வாக்கு செலுத்தி வெளில வைப்பாங்க. குறிப்பாக நான் சொல்கிறேன் பாருங்களேன், தெய்வீக திருமன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதோடு சரி, ஒரு நாள் கூட எந்த மக்களையும் சந்தித்து அவர் வாக்கு கேட்டதே கிடையாது.
பாராளுமன்றத்திற்கும் வென்றிருக்கிறாரு, சட்டமன்றத்திற்கும் வென்றிருக்காரு. ஒரே நேரத்தில் போட்டிட்டு ரெண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. ஒரு தடவை கூட ஒரு மக்கள்கிட்ட கூட நான் தேர்தலில் போட்டியிடுறேன், எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு அவர் யாரையுமே சந்தித்து வாக்கு கேட்கல. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எனக்கு சரியான நபர் இவர் தான் அப்படின்னு மக்கள் முடிவு செய்கிறான், முடிவு செஞ்சு தான் வாக்கு செலுத்துறான். அப்போ அப்படி ஒரு தேர்தல், அப்படி ஒரு ஒரு அரசியல் தலைவர்கள், அப்படி ஒரு அரசியல் கட்சி வரணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ அப்படியான ஒரு இடத்துக்கு நம்ம வேலை செய்யணும் மக்கள்கிட்ட. அப்படி வேலை செய்யும்போது இத்தனை அமைச்சர்கள் வந்து களத்தில் வந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்காதுன்னு நான் விரும்புகிறேன். இப்போ இது வந்து திமுகவினுடைய இயலாமையை தான் நான் பார்க்கிறேன். ஒன்பது அமைச்சர்கள் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளாக்க வந்து ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு அமைச்சர்னு போட்டு நீங்கள் வேலை செய்யறேன்னா அப்போ உங்கள் நிர்வாக தோல்வி, அரசு உங்களுக்கே உங்கள் க மக்களின் மீது நம்பிக்கை இல்லை, நம்மளை தோற்கடிச்சிருவாங்கன்னு ஒரு அச்சம் இருக்குது. அப்போ அந்த அச்சத்தின் காரணமாக தான் இத்தனை அமைச்சர்களை இறக்குறீங்க. நீங்கள் நல்ல ஆட்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் அமைச்சரை இறக்க வேண்டியதில்லை, எதையும் இறக்க வேண்டியதில்லை, பரப்புரையே செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் வேட்பாளரை நிறுத்திட்டு இந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் மக்கள் ஓட்டு போட போகிறான். அவர் சரியானவராக இருந்தால் ஓட்டு போட போகிறான், தெரிஞ்சவராக இருந்தால் ஓட்டு போட போகிறான், நன்மை செய்வார்னா ஓட்டு போட போகிறான், இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை இருந்தால் ஓட்டு போட போகிறான். அப்போ நான் உங்கள் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்கள் ஆட்சியின் மீது யாருக்கும் நம்பிக்கை இல்லைன்னு தானே தெரியுது. நம்ம அப்படி தானே பார்க்கணும். இப்போ இதுலேருந்து அது அரசின் தோல்வியாக பார்க்குறேன் நான்.
நன்றிண்ணா.
நன்றி.